Aadhan news நேயர்களுக்கு வணக்கம். நான் கவிபாரதி. தலைப்புச் செய்திகளை காணலாம். தமிழக வாழ்வுரிமை கட்சி தலைவர் வேல்முருகன் பேச்சால் சட்டப்பேரவையில் பரபரப்பு. சபாநாயகர் நடவடிக்கை எடுக்குமாறு வேண்டுகோள் விடுத்த முதல்வர் ஸ்டாலின். சபாநாயகர் இருக்கைக்கு சென்று பேச அனுமதி தாருங்கள் என கேட்டது தவறா? தான் பேசுவதை கேட்காமலேயே ஆளும் கட்சியினர் கூச்சலிடுவதாக வேல்முருகன் ஆதங்கம். தமிழக காவல்துறையின் காவலர்கள் பற்றாக்குறை என்று சொல்ல முடியாது. முன்னாள் காவல்துறை டிஜிபி சைலேந்திர பாபு பேட்டி. திமுக அரசு தமிழ் தமிழ் என பேசிக்கொண்டே இருக்கிறது, செயலில் எதையும் காண்பிக்கவில்லை என பாஜக மூத்த தலைவர் தமிழிசை சவுந்தரராஜன் குற்றச்சாட்டு. பிரிந்து சென்ற அனைவரும் அதிமுகவில் ஒன்றிணைய வேண்டும், தலைமை யார் என்பதை தொண்டர்கள் முடிவு செய்யட்டும் என அமமுக பொதுச் செயலாளர் டிடிவி தினகரன் கருத்து. ஐசிசி சாம்பியன் கோப்பையை வென்ற இந்திய அணிக்கு ஐம்பத்தி எட்டு கோடி ரூபாய் பரிசு. இந்திய கிரிக்கெட் கட்டுப்பாட்டு வாரியம் அறிவிப்பு. இனி தொடர்வது விரிவான செய்திகள். தமிழக வாழ்வுரிமை கட்சி வேல்முருகன் அதிக பிரசங்கித்தனமாக நடந்து கொள்வதாக கண்டனம் தெரிவித்த முதலமைச்சர் ஸ்டாலின் அவர் மீது நடவடிக்கை எடுக்குமாறு சபாநாயகரை கேட்டுக்கொண்டார். சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்த அரசு நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று வேல்முருகன் கோரிக்கை விடுத்ததோடு அது தொடர்பாக சில கருத்துகளையும் தெரிவித்தார். அவரது பேச்சு சர்ச்சைக்குரியதாக இருப்பதாக கருதப்பட்டதால் அவை குறிப்பிலிருந்து அவரது கருத்துகள் நீக்கப்படும் என்று சபாநாயகர் அறிவித்தார். இதனைத் தொடர்ந்து தனக்கு பேசுவதற்கு அனுமதி தர வேண்டும் என கூறி நேரடியாக சபாநாயகர் அருகே சென்ற வேல்முருகன் அமைச்சர்களை நோக்கி கையை நீட்டி பேசியதாக கூறப்படுகிறது. இதனால் கோபமடைந்த முதலமைச்சர் ஸ்டாலின் தமிழக வாழ்வுரிமை கட்சி தலைவர் வேல்முருகன் அவை மாண்பை மீறி நடந்து கொள்கிறார் என்றும் அவர் மிகவும் அதிக பிரசங்கித்தனத்துடன் செயல்படுகிறார் என்றும் கூறியதோடு அவர் மீது சபாநாயகர் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்றும் கேட்டுக்கொண்டார். இதனை அடுத்து சபாநாயகர் அப்பாவு வேல்முருகனுக்கு இறுதி எச்சரிக்கை விடுத்ததோடு இனிமேல் இவ்வாறு நடந்தால் கடும் நடவடிக்கை எடுக்கப்படும் எனவும் எச்சரித்தார். இதனால் சட்டமன்றத்தில் சிறிது நேரம் பரபரப்பு நிலவியது. தமிழ்நாடு அமைதி பூங்காவாக இருப்பதாகவும் குற்றவாளிகள் அண்டை மாநிலங்களுக்கு ஓட்டம் பிடிக்கும் அளவிற்கு தீவிரமான நடவடிக்கைகள் எடுக்கப்பட்டுள்ளதாகவும் அமைச்சர் சேகர்பாபு தெரிவித்துள்ளார். முதலமைச்சர் பிறந்த நாளை ஒட்டி சென்னை ஷெனாய் நகர் வைத்தியநாதன் சாலை மற்றும் சேத்பட் அம்பேத்கர் திடலில் அன்னம் தரும் அமுதகரங்கள் நிகழ்வில் கலந்து கொண்டு ஏழை எளியோருக்கு அமைச்சர் சேகர்பாபு காலை உணவு வழங்கினார். பின்னர் செய்தியாளர்களுக்கு பேட்டியளித்த அவர், திமுக ஆட்சியில் வரலாற்றில் இல்லாத அளவிற்கு மக்கள் மகிழ்ச்சியோடு உள்ளனர் என்றும் இதுவரை இரண்டாயிரத்தி எழுநூற்றுக்கும் அதிகமான கோவில்களில் குடமுழுக்கு நடைபெற்றுள்ளதாகவும் இந்த ஆண்டு இறுதிக்குள் அது மூன்றாயிரத்தை தாண்டும் என்றும் கூறினார். கோவில்களில் ஒரே ஒரு மருத்துவமனை இருந்த நிலையில் திமுக ஆட்சி அமைந்து பதினேழு கோவில்களில் மருத்துவமனைகள் அமைக்கப்பட்டு இருக்கிறது என அவர் பெருமிதம் தெரிவித்தார். திமுக ஆட்சியில் அமைதி பூங்காவாக தமிழ்நாடு இருக்கிறது என கூறிய அமைச்சர் சேகர்பாபு, எதிர்பாராமல் நடக்கும் குற்றங்களுக்கு உடனுக்குடன் தீர்வு காணப்படுகிறது என்றும், அப்பாவி தொண்டர்களை தூண்டிவிட்டு சட்ட ஒழுங்கு கெட பாஜக முயற்சி செய்கிறது எனவும் குற்றம் சாட்டினார். மின்மாற்றி பழுதை சரி செய்ய மின்துறை அதிகாரிகள் கட்டணம் வசூலித்தால் கடும் நடவடிக்கை எடுக்கப்படும் என்று அமைச்சர் செந்தில் பாலாஜி எச்சரித்துள்ளார். சட்டசபையில் மின்துறை தொடர்பாக அதிமுக உறுப்பினர் ஜெய்சங்கரன் எழுப்பிய குற்றச்சாட்டுக்கு பதிலளித்த அவர், மின்மாற்றி பழுதை சரி செய்ய விவசாயிகளிடமோ நுகர்வோரிடமோ கட்டணம் வசூலித்தால் சம்பந்தப்பட்ட மின்வாரிய அதிகாரிகள் மீது கடும் நடவடிக்கை எடுக்கப்படும் என எச்சரித்தார். மின் வாரியத்தில் உள்ள முக்கியமான காலியிடங்களை நிரப்ப நிதித்துறை ஒப்புதல் பெறப்பட்டுள்ளது என கூறிய அமைச்சர், இருநூற்று முப்பத்தி நான்கு தொகுதிகளிலும் மின் வாரியம் சார்பில் ஒருங்கிணைப்பு அலுவலர்கள் நியமிக்கப்பட்டுள்ளனர் என்றும் தெரிவித்தார். சபாநாயகர் இருக்கைக்கு சென்று பேச அனுமதி தாருங்கள் என்று கேட்டது தவறா என தமிழக வாழ்வுரிமை கட்சி தலைவர் வேல்முருகன் கேள்வி எழுப்பியுள்ளார். சட்டப்பேரவை வளாகத்தில் செய்தியாளர்களுக்கு பேட்டியளித்த அவர், தான் சொல்ல வருவது என்ன என்று கேட்காமலேயே அமைச்சர் சேகர்பாபு உள்ளிட்ட அனைவரும் எழுந்து கூச்சலிடுகிறார்கள் என குற்றம் சாட்டினார். அதிமுகவினரை காப்பாற்றுவதற்காக தான் சேகர்பாபு தன்னை குற்றம் சாட்டுகிறார் என தெரிவித்த அவர், சேகர்பாபு பேசியதை கேட்டு முதலமைச்சர் தன்னை அதிக பிரசங்கித்தனமாக பேசுவதாக கூறியது உண்மையில் வருத்தம் அளிக்கிறது என்றும் கூறினார். தமிழை ஆட்சி மொழியாக்க வேண்டும் என அவையில் தான் பேசியது தவறாக புரிந்து கொள்ளப்பட்டுள்ளது என்றும் வேல்முருகன் குறிப்பிட்டார். தொழில் முனைவோர் மேம்பாட்டு திட்டத்தின் மூலம் பதினைந்து நாட்கள் சூரிய சக்தி நிறுவல் பயிற்சி நடைபெறும் என தமிழ்நாடு அரசு அறிவித்துள்ளது. இதுகுறித்து தமிழக அரசு வெளியிட்டுள்ள செய்திக்குறிப்பில், தமிழக அரசின் தொழில் முனைவோர் மேம்பாட்டு மற்றும் புத்தாக்க நிறுவனம் தொடர்பான பயிற்சி சென்னையில் வரும் இருபத்தி ஆறாம் தேதி முதல் அடுத்த மாதம் பன்னிரெண்டாம் தேதி வரை நடத்தப்படுகிறது என கூறப்பட்டுள்ளது. பதினைந்து நாட்கள் நடைபெறும் இந்த பயிற்சியில் சூரிய சக்தி துறையில் தொழில் முனைவோரின் அடிப்படைகள், சூரிய சக்தி தொழில் மற்றும் சந்தை போக்குகள் பற்றிய கண்ணோட்டம், சூரிய சக்தி பிவி அமைப்புகளின் கூறுகள், செலவு மற்றும் வருவாய் அமைப்பு, சூரிய சக்தி வணிகங்களுக்கான சந்தைப்படுத்துதல் உத்திகள் உள்ளிட்ட பயிற்சிகள் அளிக்கப்படும் என கூறப்பட்டுள்ளது. இப்பயிற்சியில் ஆர்வமுள்ள பதினெட்டு வயதிற்கும் மேற்பட்டவர்கள் குறைந்தபட்ச கல்வி தகுதியான பத்தாவது வகுப்புடன் விண்ணப்பிக்கலாம் என்றும், இப்பயிற்சி பற்றிய கூடுதல் விவரங்களை பெற விரும்புவோர் W W W dot E D I T N dot in என்ற வலைத்தளத்தில் தெரிந்து கொள்ளலாம் என்றும், இதில் பங்கேற்பவர்களுக்கு அரசு சான்றிதழ் வழங்கப்படும் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது.
தமிழகத்தில் சாதிவாரி மக்கள் தொகை கணக்கெடுப்பை தமிழக அரசு உடனே மேற்கொள்ள வேண்டும் என பாமக தலைவர் அன்புமணி வலியுறுத்தியுள்ளார். தமிழகத்தில் மாநில அரசின் சார்பில் சாதிவாரி மக்கள் தொகை கணக்கெடுப்பு நடத்தலாமா என்பது குறித்து விளக்கம் கேட்டு தமிழக அரசிடமிருந்து இதுவரை எந்த கோரிக்கையும் வரவில்லை என மத்திய அரசு கூறியிருப்பதை அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். மத்திய அரசிடமிருந்து எந்த விளக்கமும் பெறாமல் தமிழகத்தில் சாதிவாரி மக்கள் தொகை கணக்கெடுப்பு நடத்த தங்களுக்கு அதிகாரமில்லை என்று கூறி வருவதன் மூலம் திராவிட மாடல் அரசுக்கு சமூக நீதியில் எந்த அக்கறையும் இல்லை என்பது அம்பலமாகியுள்ளது என அவர் விமர்சித்துள்ளார். சாதிவாரி மக்கள் தொகை கணக்கெடுப்பு நடத்த மாநில அரசுகளுக்கு அதிகாரம் உண்டு என்று உச்சநீதிமன்றமும் உயர்நீதிமன்றங்களும் தீர்ப்பளித்துள்ளதோடு மத்திய அரசின் சட்டமும் தெளிவாக உள்ளதால் மக்களை திமுக அரசால் இனியும் ஏமாற்ற முடியாது என தெரிவித்துள்ளார். பீகார், தெலுங்கானா ஆகிய மாநிலங்களை பின்பற்றி தமிழகத்திலும் சாதிவாரி மக்கள் தொகை கணக்கெடுப்பை தமிழக அரசு எடுத்து அதன் அடிப்படையில் அறுபத்தி ஒன்பது சதவீத இடஒதுக்கீட்டை பாதுகாப்பது உள்ளிட்ட சமூக நீதி நடவடிக்கைகளை மேற்கொள்ள வேண்டும் என அன்புமணி வலியுறுத்தியுள்ளார். தமிழகத்தில் நடைபெறும் குற்ற சம்பவங்களை காவல்துறை கைகட்டி வேடிக்கை பார்க்கிறது என்றும் காவல்துறை செயலற்ற நிலையில் இருப்பதாகவும் எதிர்க்கட்சித் தலைவர் எடப்பாடி பழனிசாமி குற்றம் சாட்டியுள்ளார். சட்டப்பேரவையில் இருந்து அதிமுக உறுப்பினர்கள் வெளிநடப்பு செய்த நிலையில் பேரவை வளாகத்தில் செய்தியாளர்களுக்கு பேட்டியளித்த அதிமுக பொதுச் செயலாளரும் எதிர்க்கட்சித் தலைவருமான எடப்பாடி பழனிசாமி தமிழக மக்களின் பிரச்சனையை தீர்க்க வேண்டும் என்பதற்காகவே அதிமுக செயல்படுகிறது என்றும் தமிழகத்தில் நடைபெறும் கொலை சம்பவம் குறித்து சட்டசபையில் பேச அனுமதி மறுக்கப்பட்டதால் வெளிநடப்பு செய்ததாகவும் தெரிவித்தார். முதலமைச்சர் தலைமையில் உள்ள காவல்துறை செயலற்ற நிலையில் இருப்பதோடு குற்ற சம்பவங்களை கைகட்டி வேடிக்கை பார்க்கிறது என்றும் அவர் குற்றம் சாட்டினார். குற்றம் நடந்தால் கைது செய்கின்றோம் என கூறிய அரசு தனது பொறுப்பை தட்டி கழிக்கிறது என குற்றம் சாட்டிய எடப்பாடி பழனிசாமி தினமும் கொலை தொடர்பான அறிக்கையை சமர்ப்பிப்பதுதான் இந்த ஆட்சியின் சாதனையாக உள்ளது என விமர்சித்தார். அதிமுகவில் முதலில் அனைவரும் ஒன்றிணைய வேண்டும் என்றும் தலைமை யார் என்பதை தொண்டர்கள் முடிவு செய்யட்டும் என்றும் அமமுக பொதுச் செயலாளர் டிடிவி தினகரன் தெரிவித்துள்ளார். புதிய பார்வை ஆசிரியரும் சசிகலாவின் கணவருமான மறைந்த எம் என் நடராஜனின் ஏழாம் ஆண்டு நினைவேந்தல் நிகழ்வு தஞ்சையில் விலாச சாலையில் உள்ள அவரது நினைவிடத்தில் நடைபெற்றது. இதில் அமமுக பொதுச் செயலாளர் டிடிவி தினகரன் கலந்து கொண்டு மலர் தூவி மரியாதை செய்தார். பின்னர் செய்தியாளர்களுக்கு பேட்டியளித்த அவர், சட்டப்பேரவையில் அதிமுக உறுப்பினர்களுடன் ஓ பன்னீர்செல்வம் இணைந்து செயல்படுவது பெரிய விஷயம் ஒன்றும் இல்லை என்றும் அனைவரும் ஜெயலலிதாவால் வளர்த்தெடுக்கப்பட்ட தொண்டர்கள்தான் என்றும் கூறினார்.
ஜெயலலிதாவின் ஆட்சியை மீண்டும் கொண்டு வருவதற்கு தேசிய ஜனநாயக கூட்டணியுடன் இணைந்து செயல்பட தொண்டர்கள் முன்வர வேண்டும் என கூறிய டிடிவி தினகரன், திமுகவை வீழ்த்த அனைத்து அதிமுக தொண்டர்களும் தகுதியான நபரை தலைவராக கொண்டு வந்து ஒன்றிணைய வேண்டும் என்றும் கேட்டுக்கொண்டுள்ளார். திமுக அரசு தமிழ் தமிழ் என பேசிக்கொண்டே இருப்பதாகவும் செயலில் எதையும் செயல்படுத்தவில்லை என்றும் பாஜக மூத்த தலைவர் தமிழிசை சவுந்தரராஜன் குற்றம் சாட்டியுள்ளார். ராணிப்பேட்டை மாவட்டம் ராணிப்பேட்டையை அடுத்த ரத்னகிரி பகுதியில் அமைந்துள்ள பாலமுருகன் திருக்கோவிலில் பாஜக மூத்த தலைவர் தமிழிசை சவுந்தரராஜன் சுவாமி தரிசனம் செய்தார். பின்னர் செய்தியாளருக்கு பேட்டியளித்த அவர், திருச்செந்தூரில் கடந்த சில தினங்களுக்கு முன்பு பக்தர் ஒருவர் உயிரிழந்ததை சுட்டிக்காட்டினார். கோவில்களில் பக்தர்களின் பாதுகாப்பு கேள்விக்குறியாகி இருப்பதாகவும் குற்றம் சாட்டினார். தங்களது தோல்விகளை மறைக்கவே இல்லாத ஹிந்தி திணிப்பு, தொகுதி மறுசீரமைப்பு போன்ற பிரச்சனைகளை திமுக கையில் எடுத்திருப்பதாகவும் குற்றம் சாட்டிய அவர், தமிழகத்தில் மருத்துவர்கள், செவிலியர்கள், அரசு ஊழியர்கள் என பல்வேறு தரப்பினரும் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டு வருவதாக சுட்டிக்காட்டினார். தமிழக அரசு தமிழுக்காக, தமிழ் இலக்கியத்தை வளர்ப்பதற்காக எத்தனை பல்கலைக்கழகத்தை நிறுவியுள்ளது என கேள்வி எழுப்பிய தமிழிசை, ஆட்சியாளர்கள் தமிழை கீழே தள்ளிவிட்டு ஆங்கிலத்தை ஆராதித்துக் கொண்டிருக்கிறார்கள் என்றும், முதலில் தமிழை ஆராதிக்க பழகுங்கள் என்றும் தமிழிசை அறிவுறுத்தியுள்ளார். வேங்கை வயல் மேல்நிலை நீர்த்தேக்க தொட்டி அசுத்தம் செய்யப்பட்டது தொடர்பான வழக்கின் அடுத்த கட்ட விசாரணை அடுத்த மாதம் மூன்றாம் தேதிக்கு ஒத்திவைக்கப்பட்டுள்ளது. புதுக்கோட்டை மாவட்டம் வேங்கை வயல் கிராமத்தில் பட்டியலின மக்கள் வசிக்கக்கூடிய பகுதியில் உள்ள மேல்நிலை நீர்த்தேக்க தொட்டியில் மனித கழிவு கலந்த விவகாரத்தில் சிபிசிஐடி போலீசார் விசாரணை நடத்தி வருகின்றனர். இந்த வழக்கு தொடர்பாக கடந்த ஜனவரி மாதம் நீதிமன்றத்தில் குற்றப்பத்திரிகை தாக்கல் செய்யப்பட்டது. இந்த வழக்கு இன்று மீண்டும் விசாரணைக்கு வந்தபொழுது குற்றம் சுமத்தப்பட்ட மூவரும் நேரில் ஆஜராகினர். இந்த விவகாரத்தில் தங்களுக்கு எந்தவிதமான சம்பந்தமும் இல்லாததால் வழக்கிலிருந்து விடுவிக்க வேண்டும் என மூன்று பேர் தரப்பிலும் மனு தாக்கல் செய்யப்பட்டது. மீண்டும் விசாரணை நடத்த வேண்டும் என்றும் அவர்கள் தரப்பில் கோரிக்கை விடுக்கப்பட்டது. இதனைத் தொடர்ந்து இந்த வழக்கு விசாரணையானது வரும் ஏப்ரல் மூன்றாம் தேதிக்கு ஒத்திவைக்கப்பட்டுள்ளது. தமிழக காவல்துறையில் காவலர்கள் பற்றாக்குறை என சொல்ல முடியாது என்று டிஜிபி சைலேந்திர பாபு தெரிவித்துள்ளார். இருப்பவர்கள் திறமையாக பணியாற்ற வேண்டும் என்றும் அவர் கேட்டுக்கொண்டுள்ளார். திருச்சியில் செய்தியாளர்களுக்கு பேட்டியளித்த அவர், அண்மையில் முன்னாள் காவல் அதிகாரி வெட்டி கொலை செய்யப்பட்ட சம்பவம் தனிப்பட்ட பிரச்சனை என்றும் அதனை பொது பிரச்சனையாக பார்க்க கூடாது என்றும் கூறினார். ஏழரை கோடி மக்கள் வசிக்கின்ற தமிழகத்தில் குற்றங்கள் நடந்தாலும் அதனை காவல்துறை கட்டுப்படுத்த வேண்டும் என்றும் குற்றவாளிகளை கண்டுபிடித்து தண்டனை பெற்றுக் கொடுக்க வேண்டும் என்றும் அவர் வலியுறுத்தி உள்ளார். பாலியல் குற்றச்சாட்டுகளை பொறுத்தவரை ஆசிரியர்கள் மீது பொய்யான குற்றச்சாட்டுகளும் வரும் என கூறிய அவர், தாம் பணியாற்றக்கூடிய காலகட்டத்தில் ஆசிரியர் ஒருவர் சில குழந்தைகளுக்கு பாலியல் தொல்லை கொடுத்ததாக அப்பட்டமாக புகார் கூறினார்கள் என தெரிவித்தார். ஆசிரியர் மீது பாலியல் புகார் கூறும்பொழுது அது உண்மைதானா என விசாரிக்கக்கூடிய தைரியம் அதிகாரிகளுக்கு இருக்க வேண்டும் என சைலேந்திரபாபு அறிவுறுத்தினார். ஐசிசி சாம்பியன்ஸ் கோப்பை வென்ற இந்திய அணிக்கு ஐம்பத்தி எட்டு கோடி ரூபாய் பரிசு தொகை வழங்கப்படும் என பிசிசிஐ அறிவித்துள்ளது. பாகிஸ்தான் மற்றும் துபாயில் அண்மையில் நடைபெற்ற ஐசிசி சாம்பியன் கோப்பை இறுதிப் போட்டியில் ரோஹித் சர்மா தலைமையிலான இந்திய அணி நான்கு விக்கெட்டுகள் வித்தியாசத்தில் நியூசிலாந்தை வீழ்த்தி கோப்பையை கைப்பற்றியது. இந்த வெற்றியின் மூலம் இந்திய அணி மூன்றாவது முறையாக சாம்பியன்ஸ் கோப்பையை வென்று அசத்தி உள்ளது. இந்த நிலையில் சாம்பியன்ஸ் கோப்பை வென்ற இந்திய அணிக்கு ஐம்பத்தி எட்டு கோடி ரூபாய் பரிசு தொகை வழங்கப்படும் என பிசிசிஐ அறிவித்துள்ளது. இந்திய அணி வீரர்கள், பயிற்சியாளர்கள், உதவியாளர்கள், தேர்வுக்குழு தலைவர்கள் என அனைவருக்கும் சேர்த்து இத்தொகை வழங்கப்படும் என கூறப்பட்டுள்ளது. அதன் செய்திகள் நிறைவடைகின்றன. வணக்கம்.